ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர்க்கான இப்போ அப்ளை பண்ணுற டேட்டு முடிஞ்சிருச்சு, எல்லாம் அப்ளை பண்ணியிருப்பீங்க. இப்போது நீங்கள் கொடுத்த சர்டிஃபிகேட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக, நீங்கள் சரியான சர்டிஃபிகேட் தான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி இப்போதைக்கு வெரிஃபை பண்ண மாட்டாங்க. அப்ளை பண்ண எல்லாரையுமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணுவாங்க. அடுத்து எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்த பிறகு யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்களோ அதில் வந்து ஒன் is to three அந்த ரேஷியோவில் அவங்களுக்கு எத்தனை போஸ்ட் வேணுமோ அதில் ஒன் is to three அந்த ரேஷியோவில் தான் வந்து யார் யார் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு அனுப்புவாங்க. நீங்கள் அந்த டைமில் தான் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணணும். அப்போ தான் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்கள் சர்டிஃபிகேட் எல்லாம் வெரிஃபை பண்ணுவாங்க. அதனால் இப்போ யாராவது அப்ளை பண்ணும்போது உங்கள் சர்டிஃபிகேட்டில் ஏதாவது சின்ன மிஸ்டேக் இருந்து உங்களுக்கு டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டை வேறு புதுசு வாங்கி இப்போயே வச்சுடுங்க. இல்லை உங்களுக்கு சர்டிஃபிகேட் அப்லோடு வரும்போது இமிடியேட்டாக உங்களுக்கு எந்த சர்டிஃபிகேட் டவுட்டாக இருந்துச்சோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் திரும்ப புதுசு வாங்கிடுங்க. அந்த வாய்ப்பை விட்டிங்கன்னா அடுத்தது ரீ அப்லோடு. சில டைம் ரீ அப்லோடு சொல்லுவாங்க, அது ஒரு வாய்ப்பு. அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம், மறுபடியும் ஒரு புது சர்டிஃபிகேட் வாங்கி அப்லோட் பண்ணலாம். அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் கவுன்சிலிங் தான் போகணும். அங்கே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போகும்போது உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க, ஸ்ட்ரைட்டாகவே ரிஜெக்ட் பண்ணி தான் பண்ணுவாங்க. அதனால் இப்போ நீங்கள் அப்ளை பண்ண சர்டிஃபிகேட்டில் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லும்போது இமீடியட்டாக அதை கரெக்ட் பண்ணி புது சர்டிஃபிகேட் வாங்கி அப்லோட் பண்ணிவிடுங்க, மறந்துடாதீங்க.